வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரம். சுகாதாரத்துறையை வைத்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பில் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் பணியாணை வழங்கிய துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ரோடு ஷோ நடத்த அனுமதி கிடைப்பதில் சிக்கல். மூன்றாவது முறையாக ஐஜியை சந்திக்க வந்த தவெக புஸ்ஸி ஆனந்த். தொடர் கனமழையால் அரியாங்குப்பத்தில் இடிந்து விழுந்த பொதுப்பணித்துறை நீர்த்தேக்க தொட்டி சுற்றுச்சுவர். சாலை ஓரம் இரவு உணவகம் நடத்துபவர்கள் கடைகள் சேதம். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டு கிடங்குகளுக்கு சீல் வைக்கப்பட்டது தொடர்பான சிபிசிஐடி விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும், சுகாதாரத்துறையை கையில் வைத்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டும் எனவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை கடந்த நான்கரை ஆண்டுகளாக இயங்கி வந்துள்ளது என்றும், இதற்கான மூலப்பொருள் எங்கிருந்து வந்துள்ளது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். மேலும் புதுச்சேரியில் இரண்டு தொழிற்சாலைகளில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் இந்த மருந்து தயாரிப்பு தொழிற்சாலைகளில் இருந்து சுமார் நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவில் மருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், மதுரையை சேர்ந்த ஒருவர்தான் இந்த தொழிற்சாலைகளை நடத்தி வந்துள்ளார் என்றும், அவர் பாஜகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகளுக்கும் சட்டப்பேரவையில் உள்ள அதிகார மையத்தில் இருப்பவர்களுக்கும் நெருக்கமாக இருந்துள்ளதாகவும், அதனால்தான் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில் அதிகாரிகளுக்கு தயக்கம் இருந்தது தெரிய வந்துள்ளதாகவும், இப்போது சிபிசிஐடி போலீஸ் விசாரணை நடந்து வருகிறது என்றும், இதில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனவும், இதனால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும், இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் பிரதமர் ஆகியோரை சந்தித்து வலியுறுத்துவோம் என்றும், மேலும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றம் சென்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்வோம் எனவும், மேலும் புதுச்சேரியில் இந்த துறையின் அமைச்சராக இருப்பவர் முதலமைச்சர் ரங்கசாமி தான், அவர் தார்மீக பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். மழை பாதிப்பு காரணமாக பெருமளவில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், தன்னுடைய தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியில் பயிர் காப்பீடு செய்திருந்ததாகவும், அதனை முறையாக பெற்றுக் கொடுத்ததாகவும், ஆனால் இந்த ஆட்சியில் பயிர் காப்பீடு சரியாக செய்யப்படவில்லை என்றும், அதனை ஒழுங்குபடுத்த வேண்டும் எனவும், மேலும் காரைக்காலில் மழையால் மூவாயிரம் ஹெக்டேர், புதுச்சேரியில் ஆயிரம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதனால் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் அளிக்க வேண்டும் என்றும், குடிசை வீடுகளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், சிகப்பு நிற ரேஷன் அட்டை வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் அளிக்க வேண்டும் என்றார். இந்த பேட்டியின் போது முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன் உடனிருந்தார். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையின் சார்பில் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு அரசு பணி ஆணை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பணி ஆணைகளை வழங்கினர். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையின் கீழ் வரும் உதவியாளர் பதவிகளுக்கு நேரடி நியமனத்திற்காக இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இருநூற்று முப்பத்தி நான்கு உதவியாளர் மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழ் வரும் கிராம நிர்வாக அலுவலர் பதவிகளுக்கு நேரடி நியமனத்திற்காக இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் இருபத்தி ஒன்பது பதவிகள் மற்றும் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற கிராம உதவியாளர் முப்பத்தி ஏழு பதவிகள், பல்நோக்கு பணியாளர் எட்டு பேர் என அனைவருக்கும் பணி ஆணை வழங்கும் நிகழ்வு கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், எம்எல்ஏக்கள் அனிபால் கென்னடி, ரமேஷ், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சிவசங்கரன், தலைமை செயலர் சரத் சௌகான், வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் கிருஷ்ணமோகன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். விஜய் பிரச்சார கூட்டத்திற்கு நிச்சயம் அனுமதி கிடைக்கும் என நம்புவதாக புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோடு ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னியகோயில் வரை நடைபெறும் ரோடு ஷோவில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனுமதி கோரி மனு அளித்தனர். மேலும் ரோடு ஷோ நடத்த மூன்று நாட்களே உள்ள நிலையில் இதுவரை புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. இந்நிலையில் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று இரண்டாவது முறையாக டிஜிபியை சந்தித்து அனுமதி கேட்க வந்திருந்தார். டிஜிபியை சந்தித்துவிட்டு வெளியே வந்த புஸ்ஸி ஆனந்திடம் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் அளிக்காமல் விரைவில் அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்துவிட்டு புறப்பட்டுச் சென்றார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் பொறுப்பாளர் சுரேஷ் தலைமையில் உணவு வழங்கப்பட்டது.
தித்வா புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மணவெளி தொகுதி ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் பொறுப்பாளர் சுரேஷ் தலைமையில் மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட பூரணாங்குப்பம், நோனாங்குப்பம், டோல்கேட், தானாம்பாளையம், தவளக்குப்பம், ஆண்டியார்பாளையம், பிள்ளையார் திட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சுரேஷின் ஆதரவாளர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நரிக்குறவ இன மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட சண்முகாபுரம் அண்ணா வீதி துளசி முத்துமாரியம்மன் ஆலயம் பின்புறம் வசிக்கும் நரிக்குறவ இன மக்களுக்கான புதிய வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் மேட்டுப்பாளையத்தில் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜை ஆகியவை இன்று நடைபெற்றன. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த பணியானது ஆதி திராவிட நலத்துறை மூலம் சுமார் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் நரிக்குறவர்களுக்கு புதிய வீடும் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில் மேட்டுப்பாளையம் புதிய மீன் மார்க்கெட் அமைக்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட டி என் பாளையம் பகுதியில் உள்ள பரமசிவம் தமிழ்ச்செல்வி என்பவரது வீட்டின் சிமெண்ட் கூரை மேல் விழுந்த மின் கம்பத்தினை சமூக சேவகர் ராமு தனது சொந்த செலவில் அகற்றினார். மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட டி என் பாளையம் பகுதியில் உள்ள பரமசிவம் தமிழ்ச்செல்வி என்பவரது வீட்டின் சிமெண்ட் கூரை மேல் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னர் அருகில் உள்ள தெரு விளக்கின் மின் கம்பம் உடைந்து விழுந்துள்ளது. இது பற்றி மின்துறை மற்றும் அரசுக்கு பலமுறை தகவல் தெரிவித்தும் ஓராண்டுக்கு மேலாக அதனை அப்புறப்படுத்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் மிகுந்த சிரமத்திற்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளான அவர்கள் தவளக்குப்பம் பகுதியில் உள்ள சமூக சேவகர் ராமுவிடம் தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் ராமு தனது ஆதரவாளர்களுடன் சென்று வீட்டை பார்வையிட்டு தனது சொந்த செலவில் வீட்டின் கூரை மேல் விழுந்திருந்த மின்கம்பத்தை அகற்றி அப்புறப்படுத்தினார். இதனால் வீட்டின் உரிமையாளர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ராமுவை வெகுவாக பாராட்டினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சீதாபதி, சுகாதியா, அந்தோணி, ஜெயச்சந்திரன், ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பிள்ளையார் திட்டு பகுதியில் உள்ள கிருஷ்ணமூர்த்தி என்பவரது கூரை வீடு மழையின் காரணமாக பாதிக்கப்பட்டதை அறிந்து அந்த வீட்டை பார்வையிட்டு தனது சொந்த செலவில் தார்ப்பாய் வழங்கினார். அப்போது முருகன், அரசன், தயாளன், ஷாஜகான், நாகராஜ், ஆனந்த் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். கனமழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதி சண்முகா நகர் பகுதியில் குடிசை வீட்டில் வசிக்கும் முப்பது குடும்பங்களுக்கு தார்ப்பாய்களை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார்.
புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அரியாங்குப்பம் தொகுதியில் ஏராளமான குடிசை வீட்டில் வசிப்பவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்டமாக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சண்முகா நகர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை வீட்டில் வசிக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தார்பாயினை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஜீவா, ராஜேந்திரன், ஜெயக்குமார், தட்சிணாமூர்த்தி, அன்பு, குமரேசன், செல்வம் மற்றும் சண்முகா நகர் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தொடர் கனமழையால் பாதிக்கப்பட்ட மணவெளி தொகுதி பொதுமக்களுக்கு சமூக சேவகர் ராமு ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. டித்வா புயல் முன்னெச்சரிக்கை மற்றும் தொடர் கனமழையால் பாதிக்கப்பட்ட மணவெளி தொகுதி பொதுமக்களுக்கு சமூக சேவகர் ராமு அவர்களின் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. அதில் டி என் பாளையம், அபிஷேகப்பாக்கம், நோனாங்குப்பம், ராஜீவ்காந்தி நகர் ஆகிய பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சமூக சேவகர் ராமு தனது சொந்த செலவில் மதிய உணவு வழங்கி ஆறுதல் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கலைவாணன், இளஞ்செழியன், ஷாஜஹான், நாகராஜன், சங்கர், ஆனந்தவேல், அந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் பலர் உடனிருந்தனர். திருபுவனை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேலு உணவு வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மக்கள் சகஜ நிலையை தொலைத்து வருகின்றனர். பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு தரப்பினர் உணவு மற்றும் நிவாரண உதவிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் திருபுவனை தொகுதியில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட சன்னியாசி குப்பம், களித்தீர்த்தால் குப்பம், மதகடிப்பட்டு, நல்லூர் மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேலு கொட்டும் மழையில் சென்று மழையால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மதகடிப்பட்டு ஆனந்தன், நல்லூர் கோதண்டம், குச்சிப்பாளையம் திலோத் என்கிற தங்கமணி, சன்னியாசிக்குப்பம் கணேசன், பகவதி, பொன்னம்பலம், பால்ராஜ், வாசுதேவன், நவீன்குமார், அங்காளன், ரோஹித், அகிலன், தணிகை முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தித்வா புயல் காரணமாக மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் பொறுப்பாளர் காந்தி ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் தித்வா புயல் காரணமாக பெய்த கனமழையின் காரணத்தினால் பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து அத்தியாவசிய பொருட்களை வாங்க தவித்து வீட்டிலேயே முடங்கி கிடந்தனர். இதனையடுத்து அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று இரண்டாவது நாளாக இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாணரப்பேட்டை, முத்திரையர்பாளையம், தர்மாபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழையால் பாதித்த பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது.
தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் கோதண்டராமன், சுப்பிரமணி, ஜெகதீஷ், பூபாலன், பாலு, பாஸ்கர், செல்லத்துரை, தேவநாதன் மற்றும் ஜோதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உணவு மற்றும் பால், பிரெட் ஆகியவற்றை வழங்கினார். தித்வா புயல் மற்றும் தொடர் கனமழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், தேங்காய்த்திட்டு வீதி, புதுக்குளம், சண்முகம் நகர், சொர்ணா நகர், கண்ணம்மா தோட்டம், பிசிபி நகர், கோட்டைமேடு, அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட ஏராளமான பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான்காயிரம் பேருக்கு மதிய உணவும் ஆயிரம் பேருக்கு பால் ரொட்டி ஆகியவற்றையும் வழங்கி ஆறுதல் கூறினார். முன்னதாக மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை வீட்டில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தார்பாய்களை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அதிமுக நிர்வாகிகள் தட்சிணாமூர்த்தி, ஜீவா, ஜெயக்குமார், அன்பு, சண்முகம் நகரை சேர்ந்த இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர் கனமழையால் அரியாங்குப்பத்தில் பொதுப்பணித்துறை நீர்த்தேக்க தொட்டி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததால் சாலை ஓரம் இரவு உணவகம் நடத்துபவர்கள் கடைகள் சேதமடைந்தன. அரியாங்குப்பம் புறவழிச்சாலையில் பொதுப்பணித்துறை மூலம் அமைக்கப்பட்டுள்ள உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுற்றி சுற்றுச்சுவர் உள்ளது. கடந்த இரண்டு தினங்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக இந்த சுற்றுச்சுவர் சேதமடைந்திருந்தது. இந்நிலையில் இரவு பெய்த தொடர் மழையின் காரணமாக நள்ளிரவு மூன்று மணி அளவில் சாலை பகுதியில் இருந்த சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இதனால் சுற்றுச்சுவரை சுற்றி சாலை ஓரம் இரவு உணவகம் நடத்துபவர்களின் கடைகள் சேதமடைந்தன. இது குறித்து தகவல் அறிந்து வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சுற்றுச்சுவரை அப்புறப்படுத்தினர். உழவர்கரை தொகுதியில் கனமழை காரணமாக பல்வேறு பகுதியில் பொதுமக்களுக்கு உணவுகளை பாஜக துணைத் தலைவர் சரவணன் வழங்கினார். தித்வா புயல் காரணமாக உழவர்கரை தொகுதியில் பல்வேறு பகுதியில் மக்கள் வேலையின்றி கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனையடுத்து பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தனது சொந்த செலவில் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு உணவுகளை வழங்கினார். அதன்படி ஜே ஜே நகர், மூலக்குளம், தக்கக்குட்டை, மரியாள் நகர், உழவர்கரை வயல்வெளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உணவு வழங்கினார். நிகழ்ச்சியின் போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர். புதுச்சேரியை தாக்கிய தித்வா புயல் மற்றும் கனமழையின் காரணமாக உழவர்கரை தொகுதி மக்களுக்கு அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா உணவு வழங்கினார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் புயல் மற்றும் கனமழையால் மக்கள் உணவு சமைக்க முடியாமல் உணவின்றி பாதிக்கப்பட்டதை அடுத்து லம்போட் சரவணன் நகர், வயல்வெளி, பாவாணர் நகர், ஜே ஜே நகர், புதுநகர், பிச்சவீரன்பேட், தக்கக்குட்டை, மேரி உழவர்கரை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நேரடியாக சென்று பிரியாணி வழங்கினார். சுமார் மூவாயிரம் பேருக்கு தனது ஆதரவாளர்களுடன் சென்று உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், பிச்சை வீரன் பெட்டு முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, ஆரோக்கியதாஸ், அன்பழகன், குமார், மேரி உழவர்கரையை சேர்ந்த ராஜி, சந்தியா, ஃபரீனா, கிச்சா, ஜே ஜே நகரை சேர்ந்த ஜில்பர், சத்யா, லூர்து, மதி, ஜெயநாதன், ஆரோக்கியமரி, நவீனா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவருடன் இணைந்து மக்களுக்கு உணவு வழங்கினர். துரித உணவுகளை தவிர்த்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் விநாயகா மிஷன் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கண்காட்சி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இலவச மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். மேலும் அங்கு சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு மற்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு, மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் டாக்டர் தேவராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சர்க்கரையில் அக்கறை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சமையல் கலை நிபுணர் தாமு, சர்க்கரை நோயை தடுக்க நமது பாரம்பரிய சமையல் உதவும் என்றும், இதனை ஐயாயிரம் பேரை வரவழைத்து பரிசோதித்ததாகவும், நமது உணவில் சம அளவிற்கு மருந்து உள்ளது என்றும், ஜங்க் ஃபுட் என கூறப்படும் துரித உணவில் ஏராளமான ரசாயனங்கள் உள்ளதாகவும், இதனை சாப்பிடுவதால் கடந்த பத்து ஆண்டுகளாக கேன்சர் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும், இதனால் நமது குழந்தைகளுக்கு ஜங்க் ஃபுட்டை தவிருங்கள், பாரம்பரிய மிக்க உணவை கொடுங்கள் எனவும், அம்மாவின் உணவை தவிர்க்காதீர்கள், அம்மா உணவில்தான் பாசம், அன்பு, மருந்து இருக்கிறது என கூறினார். மிளகு மற்றும் பூண்டை தினமும் உணவில் எடுத்துக்கொண்டால் நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றும் தாமு தெரிவித்தார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டிவனத்தில் திமுக நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாநில அளவிலான கால்பந்து போட்டி நடைபெற்றது. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டிவனம் நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன் தலைமையில் மாநில அளவிலான கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் மொத்தம் முப்பது அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். மேலும் இதில் முதல் பரிசினை பாஸ்கர் எஃப் சி வந்தவாசி அணி பெற்றது. இரண்டாம் பரிசினை பி ஆர் எஸ் பிரதர்ஸ் திண்டிவனம் அணி வெற்றி பெற்றது. மூன்றாவது பரிசினை சென்னை எஃப் சி அணி பெற்றது.
இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பரிசுகளை வழங்கினார். மேலும் இதில் நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் கணேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி முழு பொறுப்பேற்க வேண்டும் என ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் கூறுகையில், புதுச்சேரி மக்களின் உயிரோடு விளையாடும் போலி மருந்து தொழிற்சாலைகள் வருடக்கணக்கில் செயல்படும் வரை அரசால் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததற்கு என்ன காரணம் என்றும், சுகாதாரத்துறை செயலர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இவ்வளவு துணிச்சலுடன் புதுவையில் செயல்படும் போலி மருந்து தொழிற்சாலைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்றும், இது முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்திருக்க சாத்தியமில்லை எனவும், மருந்து தொழிற்சாலைகளை ஆய்வு செய்யும் துறை புதுவையில் செயல்படுகிறதா இல்லையா என்பது தெரியவில்லை என்றார். மேலும் இதே போல தரமற்ற மருந்துகள் மற்றும் போலி மருந்துகள் அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருந்து கடைகளுக்கும் விநியோகம் செய்து பல கோடி ரூபாய் வரை கொள்ளையடித்து இருப்பதாகவும், இதனால் அரசாங்கத்திற்கு வரி இழப்பும் மக்களுக்கு உயிர் பாதுகாப்பும் இல்லாமல் உள்ளது என்றும், அரசு மருத்துவமனைகளில் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஊழல் நடந்ததாக ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், இதனால் புதுச்சேரி மக்கள் மத்தியில் ஒரு விதமான பீதி ஏற்பட்டுள்ளது என்றும், மக்கள் உயிருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றே எண்ண தோன்றுகிறது என்றும், இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி முழு பொறுப்பேற்று மக்களுக்கு உண்மை நிலையை தெளியப்படுத்த வேண்டும் என கூறினார். இந்த போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இல்லாமல் புதுவையில் இன்னும் எத்தனை போலி மருந்து தொழிற்சாலைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அரசு கண்டுபிடித்து போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தி உண்மை நிலையை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும், சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலைகளில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இன்று நான்காம் கால யாகசால பூஜையுடன் கலச புறப்பாடு நடைபெற்றது. விமான கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சி தலைவர் இரா சிவா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழா முடிவடைந்தவுடன் பொதுமக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அம்மனை வழிபட்டு சென்றனர். ஆபத்தை அறிந்தும் தன் வீட்டிற்குள் ஊன்றுகோல் உதவியுடன் செல்லும் மூதாட்டி.
Ariyankuppam Kakkayan தோப்பு மாரியம்மன் கோவில் தெருவில் சாக்கடை நீர் தெருவில் தேங்கி நிற்கிறது. அந்த பகுதியில் துர்நாற்றமும் வீசி வருகிறது. மேலும் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு இருப்பதாகவும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்றும் சட்டமன்ற உறுப்பினரும் கண்டுகொள்வதில்லை எனவும் மூதாட்டி ஒருவர் வேதனையுடன் தெரிவித்தார். வாய்க்கால் மூடாமல் இருப்பதாலும் ஆபத்தான நிலையில் நீர் சூழ்ந்து உள்ளதால் நேரில் வழி தெரியாமல் மூதாட்டி ஊன்றுகோலுடன் தட்டு தடுமாறி தன் வீட்டிற்குள் செல்வது வேதனை அளிக்கிறது.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.